மணி 1:10. இவருக்கு இப்போ தூக்கம் வரலன்னு என்கிட்ட வந்து என்ன கேட்கறாரு தெரியுமா? ரொம்ப வெக்கையாக இருக்குது, ரொம்ப கூலாக கூலாக எதனா சாப்பிட்ணுன்னு சொல்லிட்டு என்கிட்ட போய் என்ன கேட்கறாருன்னு உங்களை காட்டுறேன். வேலை ஒன்று வந்த உடனே வந்து குளித்தார், குளிச்சுட்டு போய் சாப்பிட்டாரு. இப்போ பழப்படி குளிச்சுட்டு ரொம்ப வெக்கையாக இருக்குது, வெக்கையாக இருக்குது, ஐஸ்கிரீம் இருக்கான்னு சொன்னால் ஐஸ்கிரீம்லாம் இல்லை. என் பேத்தியாக இருக்கும்போது எப்போதும் உங்கள் ஃப்ரிட்ஜில் ஸ்டாக்கில் ஐஸ்கிரீம் இருக்கும். இப்போ ஏதாவது இருக்குன்னா தான் அதுக்காக நான் ஒரு வேலை செய்ய போகிறேன். வாங்க பார்க்கலாம் என்ன வேலைன்னு. ஃப்ரெண்ட்ஸ், நான் ஒன்றுன்னு சொன்னால பகல் ஒன்று இல்லை, மத்தியானம் ஒன்று, நைட்டு ஒன்று. வயிறு எரியுது வயிறு எரியுதுன்னு 4 வாழைப்பழத்தை சாப்பிட்டாரு. இப்போ கண்ணை மூடுங்க, ஒரு விஷயம் காட்ட போகிறேன். Done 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 done. வாங்க இதை கட் பண்ணலாம். நீங்கள் உடனே பெரிய உலக அதிசயத்தை காமிச்சிட்டான்னு கமெண்ட் பண்ணிடாதீங்க. உங்கள் பழக்கமே கெட்ட பழக்கம் தான். ஆமாம், இந்தாங்க முதல் ஐஸ் வாட்டரை குடிங்க, அதுக்கப்புறம் இந்த வீடியோ பாருங்கள். Bhavani lifestyle video பார்க்காத அனைத்து உறவுக்கும் ice water free free free. Come let's go. Friends, என்கிட்ட 10 கத்தி இருக்குது. சாரி, 10 கத்தி ஒன்று இது வந்து துடிச்சு வருது. இருந்தாலும் எனக்கு வெஜிடபிள் கட் பண்ணணும், ஃப்ரூட் கட் பண்ணணும். நம்ம இந்த கத்தி வேலை செய்கிற மாதிரி யாரும் வேலை செய்ய மாட்டாங்க. சொல்லுவாங்களே, அடி உதவுற மாதிரி அண்ணன் தம்பி உதவ மாட்டாங்க. அந்த மாதிரி இந்த கத்தி வச்சு ஒரே போடு. வாங்க, எனக்கு தூக்கம் வரல, அதனால் உங்களை போட்டு கலாய்ச்சிக்கிட்டு இருக்க. கோவப்பட்டு இந்த வீடியோ பார்க்காம விட்டுறாதீங்க, கண்டிப்பாக பாருங்கள். உங்கள் வீட்டிலலாம் ஏசி இருக்கா? சூப்பராக ஏசியை போட்டு தூங்குறீங்க. எங்கள் வீட்டில் என்ன இருக்குது? ஒன்றுமே இல்லை. கலர் பார்க்குறதுக்கு நான் சூப்பராக செக்கச்சவேன்னு இருக்குது. இனிப்பாக இருக்குமா இருக்காதா? இருக்குமா இருக்காதா? நீங்கள் என்ன சொல்கிறீங்க? நம்ம 1 மணிக்கு சாப்பிட்றோமோ 2 மணிக்கு சாப்பிட்றோமோ, சாமிக்கு கம்பல்சரி. இல்லைன்னா அவரும் உங்களை மாதிரி கோச்சிப்பார்ல, அதனால தான். ஃப்ரெண்ட்ஸ் வாங்க, இனிப்பு இருக்கான்னு பார்க்கலாம். அவ்வளோ பெருசு இனிப்பு இல்லை. இது ஒரு தடவை நாங்கள் ஒரு வெளியே போயிருந்தோம். அப்போ நாங்கள் ஒரு ஃப்ரூட் சாப்பிட்டோம். அப்போ அந்த ஃப்ரூட்டில் வந்து ஒரு லேசாக வந்து சாட் மசாலாவும் கொஞ்சம் லேசாக உப்பு போட்டு கொடுத்தாரு. ஏன்னு கேட்டதுக்கு, இனிப்பு இல்லாத பழத்தையும் நம்ம லேசாக உப்பு சாட் மசாலா போட்டுச்சா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நம்மள்ட்ட சாட் மசாலா இல்லை, நம்ம லேசாக உப்பை தூற்றலாம். வாங்க, என் தங்க பிள்ளைக்கு ஒரு பீஸ் லேக்கா. அதை கையை கழுவிடுவோம், சரிங்களா? வாங்க, நிறைய போடக்கூடாது, லேசாக அப்படி பர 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 பரன்னு தூவி விட்டுருணும். தூவிட்டு கையால் அப்படி லேசாக பெசரி விட்டுருணும். உண்மையில நான் சீரியஸாக சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், லேசாக அப்படி உப்பு போட்டு சாப்பிட்டா அது டேஸ்ட்டே வேறு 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 லெவல். உண்மையிலே டேஸ்ட் கொஞ்சம் கூடும். அது மாதிரி பாயசம் நீங்கள் வைங்க, அதில் ஒரு சிட்டிகை உப்பு போடுங்க, அது தூக்கி கொடுக்கும். வாங்க கையை கழுவிடுவோம். ஒரு ஆள் வாட்டர் மெலன் கேட்டு கேட்டுட்டு கேட்டுட்டு கேட்டு கொரட்டை சத்தம் கேட்குது, எழுப்பி கொடுத்துருவோம்.
எழுந்துக்கிறக்க சோம்பேறி படுத்துக்கிட்டே சாப்பிட்றாரு பாருங்க. இங்கே ஒரு விஸ்கிக்கு ஒரு பீஸ் கொடுத்துட்டேன். இந்த பீஸ் கொடுக்க மாட்டேன்னு உப்பு போட்டு வேறு கட் பண்ணி கொடுக்கலாம். இதரா நல்லா இருக்க போய் தான் பாதி பழத்தை கவுந்து கிடந்துக்கிட்டு செந்தில் மாதிரி சாப்பிட்டுக்கிட்டு இருக்காரு. நல்லா இல்லைன்னா நல்லா இல்லைன்னு சொல்லியிருப்பார். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ தான் துணி துவைச்சி போட்டோன்னா நல்லா ஈரமாக இருக்கா. விஸ்கி வந்து துணிக்கு நடுவில் படுத்துட்டா பாருங்க. பாதி பழத்தை சாப்பிட்டாலும் உன்ட்ட சொன்னாலும் அவருக்கு கோவம் வந்துட்டு கொஞ்சம் வச்சுட்டாரு போதும்னு சொல்கிறாரு. இப்போ ஃப்ரெண்ட்ஸ் உண்மையில நான் சொல்கிறேன், நான் சாப்பிட்டு பார்க்குறேன். அப்போ வந்து அவ்வளோ இனிப்பில் இப்போ உங்களுக்கு நான் ரிவ்யூ தரேன். Done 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 done. ஜில்லுன்னு இருக்கா, பல்லு குசுது. உண்மையிலே கொஞ்சம் இனிப்பு தூக்கிட்டு. நான் பொய் சொன்னால் நீங்கள் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு தப்பாக இருந்ததுன்னா கமெண்ட் பண்ணி என்னை கிழிங்க, நான் அப்போ ஒத்துக்கிறேன். இது உண்மையாக அந்த கடைக்காரர் சொன்னது நான் அப்படி தான் செய்வேன் ஃப்ரெண்ட்ஸ், சீரியஸாக. எங்கள் விஸ்கிக்கு வாட்டர்மெலன் ரொம்ப பிடிக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இதை இப்போ கவர் பேக் பண்ணி வச்சிடலாமா? நாளைக்கு சாப்பிட்லாம். இப்படி கவர் கட்டி நம்ம 2 நாள் 3 நாள் யூஸ் பண்ணாலுமே ஒன்றுமே ஆகாது. ஓப்பனாக இருந்தால் ஒரு மாதிரி ஸ்மெல்லில் அடிக்கிற மாதிரி இருக்கும், பாடியும். இப்படி இருந்தால் 2-3 நாள் ஆகாது. எங்கள் வீட்டில் எப்போ நாங்கள் வாட்டர் மெலன் வந்து இப்படி தான் செய்வோம். ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் எத்தனை பேர் நைட்டில் தூக்கம் வரலன்னு இந்த மாதிரி எதனா சாப்பிட்ட அனுபவம் இருந்தால் கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். சரி ஃப்ரெண்ட்ஸ், என்னால் இது சாப்பிட முடியல, மணி 1:30 ஆகுது. நம்ம டிஃபின் எடுத்து வச்சுட்டோன்னா நாளைக்கு யாராவது என்ன சாப்பிடுவாங்க, நல்லா பேக் பண்ணி வச்சிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், நான் இது உங்கள்கிட்ட கேட்கவே இல்லை. நீங்கள் எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா? உங்கள் ஊரில் வெயிலா மழையா என்னன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். எங்களுக்கு மும்பையில் பயங்கரமாக வெயில் கொளுத்தோ கொளுத்துன்னு கொளுத்துது. உங்களுக்கு வேணால் ஒரு பீஸ் எடுத்துக்கோங்க, இல்லைன்னா நான் மூடிடுவேன். ஆமாம், அப்புறமேட்டு கோவப்படக்கூடாது, கமெண்டில் திட்டக்கூடாது. மூடட்டா? மூடட்டேன், மூடிட்டேன். எங்கள் சின்ன பையன் இப்போ தான் வந்தார், பாவம் வந்துட்டு இப்போ தான் சாப்பிட்டுட்டு கையை கழுவிட்டு இருக்காரு. நீங்கள்லாம் தூங்குவீங்க, நாங்கள் சாப்பிட்டுட்டு இருக்கோம் பாருங்கள். அதுக்காக காலையில் 12 மணி வரைக்கும் தூங்க நினைக்காதீங்க. காலையில் அந்த முழிப்புக்கு வந்து அந்த டைமுக்கு ஆஃபீஸ்க்கு எல்லாம் பறந்து போயிடுவோம். ஃப்ரெண்ட்ஸ், ஏன்னா நைட்டில் படுக்கிற மாதிரி கிச்சனை சூப்பராக செஞ்சு பாத்திரம் கழுவி ஒரு ஒத்த பாத்திரம் அழுக்கு பாத்திரம் போட மாட்டேன். காலையில் எழுந்த உடனே நம்ம கிச்சனில் வேலை செய்கிற மாதிரி இப்போ இந்த 2 பாத்திரம் கழுவணும். ஒத்த சோத்து பறக்க இருந்தால் கூட அதை எடுத்துருவேன் நான். எனக்கு அது வந்து காக்ரோச் வந்துருமோன்னு பயமாக இருக்கும். பின்ன காலையிலேருந்து அது வேலை பார்க்கணும், அது ஒரு டென்ஷனாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், நீங்களாம் நைட்டில் பாத்திரம் கழுவீங்களா, காலைல கழுவீங்களா? இது எங்கள் சாமிக்கு வைக்கிற பிளேட்டு, இதில் செல்லாக்கு வைப்பேன். நான் நினைக்கிறேன் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கணும், கண்டிப்பாக பிடிச்சிருக்கும். பிடிச்சிருந்தாலும் மறக்காமல் லைக் பட்டனை தட்டி விட்ருங்க, தெறிக்க விடுங்க. பிடிக்குதோ பிடிக்கலையோ.